நம்முடைய வல்லமை டிவி நடத்தும் பரிசுத்த வேதாகமம் கிறிஸ்தவம் தொடர்புடைய மாபெரும் பரிசு போட்டி. 100 நாள் 100 கேள்வி 100 பரிசுகள். தினந்தோறும் ஆசிர்வாத பரிசு மழை. அனைவருக்கும் மேலும் பல ஆச்சரியமூட்டும் பரிசுகள். நேற்றைய தினத்தின் ஆறாவது கேள்விக்கான பதில்: இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட மலையின் இடத்தின் பெயர் என்ன? கபாலஸ்தலம் என்ற கொல்கதா. அநேகர் சரியான பதில்களை எழுதி அனுப்பியிருந்தீர்கள். அதில் ஒருவரை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம். வருகிற நாட்களில் சரியான பதில் எழுதின அனைவரையும் பெயரை அறிவிக்கலாம் என்று இருக்கிறோம். சரியான பதில் எழுதி அனுப்பி பரிசு வெல்பவர் சகோதரி பவுல் ஸ்மித் அன்னாள், வேடசந்தூர் தாலுகா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நம் வல்லமை டிவி உங்களை வாழ்த்துகிறது. இன்றைய தினத்துக்கான ஏழாவது கேள்வி: அப்போஸ்தலர் நடபடிகள் புத்தகத்தை எழுதியவர் யார்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உற்சாகத்தோடு இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பதில் அனுப்புங்கள். உற்சாகத்துடன் போட்டியிலே கலந்து கொள்ளுங்கள். நிச்சயமாகவே அனைவரும் பரிசுகளை வெல்வீர்கள். பரிசு வென்றவர்களும் தொடர்ந்து பதில் தாருங்கள். சரியான பதிலை அனுப்புங்கள், பரிசுகளை வெல்லுங்கள். நாளை மதியம் 12 மணிக்குள் பதில்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டும். இதுவரை போட்டியில் கலந்து கொண்டு பரிசு வென்றவர்களுக்கு சீக்கிரத்திலே உங்களுக்கு பரிசுகள் வந்து சேரும்.